வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பது ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் கரிநாள். இன்றைய தினம் கா காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பது ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் ஆகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி இருபத்தி மூன்று நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏதோ புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ செய்ய சொல்கிறீங்களே அப்படின்னுட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பஞ்சாங்கம் பதிவிடப்பட்டு தெரியுமா தெரியாதா அப்படின்ற சந்தேகமும் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். வாஸ்தவம். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிரார்த்த திதியை பொறுத்தமட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது அன்றைய தினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. ஆகவே சிரார்த்த திதிக்கு மட்டும் அந்த மாதத்தை தான் கடைபிடித்து கொண்டு செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இது இவர்களுக்குத்தான் அவர்களுக்கு தான் என்று கிடையாது. பிராமண கஷத்திரிய வைசிய வர்ண வைசிய சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருமே மனித பிரிவிழா பிறந்த அனைவருக்குமே சாஸ்திரம் என்பது ஒன்றுதான். அதைத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இருபத்தி ஏழு நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மத்த புரட்டாசி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கரிநாள். காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது என்ற காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி பதி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி பதிமூன்று நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.